வந்துட்டு ஐயனார், எங்களோட குலதெய்வம் ஐயனார். அப்பா வந்து அக்டோபர் பதினேழு அன்னைக்கு இறந்துட்டாங்க. அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோயில், அவர் ஆன்மீகமாக அவர் வந்துட்டு கோயிலில் வந்து பராமரிக்கிறது, கோயில் கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணி அதை முழுமையாக முடிச்சிட்டாரு. ஒன் இயர் பூஜைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ தான் அப்பா தவறிட்டாங்க. அவருக்கு வந்து நாங்கள் நாலு பொண்ணுங்க, எங்களோட கஷ்டங்கள் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பாதிப்பை கொடுத்துருச்சோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தோம். பெரியக்கா மாமாவும் தவறிட்டாங்க. சின்னக்கா மாமா கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தார். அவரும் இப்போது தவறிட்டார். அப்பா இறந்ததுக்கப்புறம் அவரும் மூணு மாசத்துல தவறிட்டார். எங்களுக்கு வந்து இன்னும் கஷ்டங்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறைகள். அதெல்லாம் எப்போ நிவர்த்தி ஆகும்னு தெரியல.
நீங்கள் ஒரு ஆள் கேட்கணும். இப்போ யார் கேட்கையா?
எங்கள் நாலு பேருக்கும் தான் சார்.
நாலு பேருக்குன்னா மொத்தத்தில் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கா?
ஆமாம்.
இப்போ முதல்ல முதல்ல நீங்கள் மட்டும்தான் கேட்கணும்.
ம்
அது இப்போ கேட்கலாமா என்னன்னு தெரியல. நான் தான் உங்களுக்கு வர்றதுக்கு அனுமதி கேட்டாங்க.
ம்
இப்போ வந்து எத்தனை முப்பது நாள் தான், முப்பத்தோரு நாள் தானே ஆகுது.
இல்லை, அறுபது நாள் ஆயிடுச்சு.
அறுபது நாள் ஆறு மாதம் ஆயிடுச்சா?
ஆறு மாதம் ஆயிடுச்சு அப்பா இறந்து. ஆ
அப்புறம் முப்பத்தோரு நாளுன்ட்டாங்க. சரி, ஆறு மாதம் ஆனால் கேளுங்க. உங்களுக்கு மட்டும்தான் கேட்கணும். இப்போ அவங்கெல்லாம் தனித்தனியாக வந்து கேட்கணும்.
ஆ
என்ன, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பிறவியில் ஒவ்வொரு இடத்துல பிறந்திருப்பாங்க.
ஆ சரிங்க. ஆ
ஒவ்வொரு நல்லது ஒவ்வொரு கெட்டது சொல்லியிருப்பாங்க. உங்கள் குடும்ப நிலம் நிலவரம் வேற.
ம்
முதல்ல அவங்க வினையெல்லாம் நீங்கள் சுமக்க முடியாது. முதல்ல உங்கள் இல்லை, இது யார்?
எங்கள் வீட்டுக்கார்.
ஆ, நீங்கள் கிடந்து உங்கள் வீட்டு விஷயத்தை கேளுங்க முதல்ல.
சரிங்க.
நீங்கள் சரியான பிறகு அவங்கள கூட்டுவாங்க. இல்லாட்டி அவங்கள தனியாக வர சொல்லுங்க.
ஆ
ஆ, நம்ம எல்லாம் இப்போ நீங்கள் வேற, அவர் வேற, அந்த பையன் வேற.
சரிங்க.
ஆ, இல்லை சொல்லுதேன்.
இது அக்கா பையன். ஆ ம்
அந்த பையனை அங்கிட்டு உட்கார சொல்லிடுங்க. நீங்கள் தான் நீங்கள் உட்காருங்க.
ஆ சரிங்க.
ஏன்னா அவங்க அவங்க அம்மாவோட பார்க்கணும், இல்லாட்டி அவங்க அப்பாவோட வந்து கேட்கணும். இது என்ன இது கணவன் மனைவினா அது ஒரு வினைக்குள்ளே வருவீங்க.
சரிங்க.
ஏன்னா ஒன்றுவோட இருக்கியே செய்தியை உங்களுக்கு பிள்ளைகளுக்கு கூட அவங்க வந்து கேட்க வேண்டியது வந்துடும் சில நேரங்களில்.
சரிங்க சரிங்க.
இப்போ நீங்கள் உங்களுக்கு மட்டும் கேளுங்க, அதுதான் உயர்வான விஷயம். கேட்டுட்டு ஆறு மாதத்துல அங்கே வர்றதுக்கு ஆறு மாதம்னா வர சொல்லுவாங்க. அங்கே வர வேண்டியது இருக்கும்.
சரிங்க. ஓக் ஆ
எங்கள் சபைக்கு வந்து பிரபஞ்ச கோமாதா பூஜை பார்க்க வேண்டியது இருக்கும்.
சரிங்க.
அகத்தியரை வணங்கி நின்னுங்க, அழுகாதங்க.
ஆ
எல்லாமே நம்ம செஞ்ச நல்லது கெட்டது நம்மளுக்கு வந்து வாழ்க்கையாக தீர்மானிக்கப்பட்டு நல்லதாகவும் கெட்டதாகவும் வருது. நல்லது வரையில் மனம் சஞ்சலப்படாது, சலனப்படாது. சந்தோஷம் வரையில் வராது. அது தீயது வந்து நமக்கு துன்பம் விளைவிக்கல, நம்மளால் தாங்க முடியாமல் இப்படி கண்ணீரும் கவலையுமா எதுக்கு எனக்கு மட்டும் ஏற்கனவே முகப்பு உரையில் ஆட்டின மாதிரி இருக்குது. அதை கொண்டு பயப்படாதங்க. எல்லாமே நம்ம பூர்வ நிலைகளில் செஞ்ச விஷயங்கள்லாம் அது என்ன போகணும் எப்படின்னு அகத்திய பெருமான்ட்ட நம்ம கேட்போம். என்ன இப்போ உங்கள் குடும்பத்தை மட்டும் கேளுங்க.
சரிங்க.
அவங்க தனித்தனியாக வந்து கே வரும் சந்தர்ப்பங்கள் நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். அதுக்கடுத்த பதினஞ்சாம் தேதி இருக்குங்க சச்சங்கம். அப்போ ஒரு குடும்பத்தை வர சொல்லுங்கள், ரெண்டு குடும்பத்தை வந்து தனித்தனியாக கேட்க சொல்லுங்கள்.
சரிங்க.
என்ன ஓம் அகதீஸ்.
சரிங்க.
இப்போ நான் தனியாக வந்து பேசிக்கணும். ஏன்னா ஜெகநாதன் உங்களுக்கு முழு விளக்கம் சொல்லலேன்னு நினைக்கேன். நாங்கள் சபைக்கு வரையில் உங்களுக்கு எல்லா விளக்கமும் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் தனி பயணம்.
சரி. சரிங்க. ம்.
என்ன அதையும் கூட சில விஷயங்கள் அதையும் கூட உயர் பயணம் மேற்கொள்ளையில் தனித்தனியாக அகத்திய பெருமான் ஆசி சொல்லுவாங்க. உயர்ந்த ஞான பயணம் வரையில். இப்போ இகலோகத்தில் இருக்கக்கூடிய இடரை கண்டு நீங்கள் ப பயந்து போய் சலனப்பட்டு கேட்கைய அகத்தியரை வணங்கிடுங்க.
ஆ.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, இப்போ எங்களுக்கு
உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இப்போ?
வேலை வாய்ப்பு வந்து சரியாக வீட்டுக்காருக்கு
யாருக்கு? இவருக்கா? தொழில் பண்ணாங்களா?
இல்லை, இப்போ நிலையான ஒரு தொழில் அமையலை,
சரி சரி.
அதனால தாங்கய்யா.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க வந்து ஏர்போர்ட்டில் தான், கார்கோவில் தான், ப்ரைவேட்டாக தான் ஒர்க் பண்ணாங்க.
ஏர் ஆ
வருஷம் ஒரு ட்ரிப்பு அந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் அது மாறி மாறி போயிடும்.
ஓ, அப்படி போயிருமா?
ஆமாம் ஆமாங்கய்யா, அதனால தாங்க.
ஆ. தொழில் வேறு எதுவும் இங்கிட்டு பையங்க?
ரெண்டு பசங்க.
ம் சரி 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 சரி. அவங்க கூட நிற்கலாம். கான்ட்ராக்ட் அடிப்படையில் பைலட்டாக இருந்தீங்களா நீங்கள்?
இல்லைங்கய்யா,
ஆ,
கார்கோல சார், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தான்.
கார்கோவில் வேலை பார்த்தீங்களா? சரி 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 சரி, ரைட், ஓகே. ஓம் அகதீஷாயன். அதான் என்ன பைலட்டா?
வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோங்கய்யா.
வயசு என்னது?
நாற்பத்தி ஆறு.
அனுபவம் வந்து அந்த கார்கோ அந்த சர்வீஸ் வச்சா சரி, ரைட். அகத்தி பெருமான்ட்ட கேளுங்க, வணங்கி நில்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்கள் பேர் என்ன பேருன்னு சொல்லிடுங்க. அவர் பேர், குடும்பத்தால்
அவர் என் வீட்டுக்கார் பேர் சக்திவேல், என் பேர் பிரபா.
உங்கள் பேர்.
கிளை சபை சீடரது இல்சபை சற்சங்க நிகழ்வில் கலந்திருந்து தன் இல்லக்குறை தன் மனக்குறை தீர்வதற்குரிய அகத்தியன் ஆலோசனை நிலை, அகத்தியன் ஆசி நிலைதனை சிவமகா வாலை சித்தன் முன்பாக சற்சங்க நிகழ்வில் வினவிய தம்பதியர் மழலையர்க்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தடை நிலைகள் நீக்குகின்ற சக்தி படைத்த அற்புதமான வேலினை தாங்கியிருக்கும் சத்துரு சம்கார சடாச்சர நாயகனுடைய சரவணபவ அட்சரம் கீழிறங்கி அருள்பாலிக்கும் அற்புத சஷ்டி திதி பெருவிழா அன்று, வருகின்ற சஷ்டி திதி திருவிழா அன்று பிரபஞ்ச மகா சபை நோக்கி அதிகாலை வேளையில் நடைபெறும் பிரம்ம முகூர்த்த பூஜை தனிலே வந்து கலந்திருந்து அபிடே நிகழ்வுகள் கண்டு, அபிடேக நிகழ்வுகள் கண்டு, சற்சங்க நிகழ்வுகளோடு கலந்திருந்து தன் இல்லமதில் திரும்புகின்ற பொழுது சித்தன் கரமதிலிருந்து சக்தி படைத்த அற்புதமான ஆறுமுகப் பெருமானுடைய வேல் பெற்று தன் இல்லமதில் வைத்து அதிகாலை வேலைதனில் அகத்திய நாமம் தனை மூவேலு முறை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து உச்சரித்து ஏற்றமுடன் திருநீற்று சாம்பலினை சித்தன் கரமதிலிருந்து பெற்று அணிந்து வருகையில் படிப்படியாக தடை நிலை நீக்குகின்ற, வினை நிலை நீக்குகின்ற ஆற்றல் பெற்ற ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
சரிங்க. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை தொடர்ச்சியாக தொடர்ந்து முழு நிலையில் முதல் நிலையில் சபைதனை உள்ளூர நினைந்து சீடர்கள் போல் அனுபவமிக்க ஆற்றல் மிக்க அற்புதமான தொடர்ச்சியாக வருகின்ற சீடர்கள் போல் பற்பலன் நற்பலன் பெறுகின்ற சீடர்கள் போல் முழு நிலையில் சபையை வைத்து வணங்குகின்ற பொழுது நிச்சயமாக நிலை மாறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி.
உங்களை சஷ்டிக்கு வர சொல்லியிருக்காரு. வந்து அங்கே கொடுக்கக்கூடிய சம்ஹார வேலை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. இது யார்? இந்த அம்மா யார்? உங்கள் அம்மாவா?
அம்மா தாங்க.
சரி, அந்த பையனையும் வேணால் கேட்க சொல்லுங்க. நீங்கள் அங்கிட்டு போய் உட்காந்துக்கோங்க, அவனை தனியாக வர சொல்லுங்கள்.